இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மயில் சுகன்யாவை பார்த்து, இருந்தாலும் நீங்கள் மீனா அப்பா கிட்ட பணம் விஷயம் பற்றி வந்து சொல்லுவீங்க என்று நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்கிறார். அதற்கு சுகன்யா, நான் ஒன்றும் பொய் சொல்லலை, உண்மையை தானே சொன்னேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ராஜி வீட்டை வந்து அரசியை பார்த்து, நான் வந்து டியூஷன் போட்டு வரும்போதும் அண்ணனை வந்து பார்த்தேன்னு சொல்கிறார். அதை கேட்ட அரசி வந்து ஷோக் ஆகிறார். பிறகு மயில் கோமதியை பார்த்து, நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க என்று சொல்கிறார். அதை கேட்ட கோமதி, நான் ஒன்றும் மாறலன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து கோமதி பாண்டியனை பார்த்து கால் சரியாகிற வரைக்கும் ஒரு இடமும் போக வேணாம்னு சொல்கிறார். பிறகு பாண்டியன் சரவணன் கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற வயலை வித்துடலாம்னு சொல்கிறார். அதனை அடுத்து மீனாவோட அப்பா மீனா வீட்டை நடந்த விஷயத்தையெல்லாம் யோசிச்சு கொண்டிருக்கிறார். அதை பார்த்த மீனாவோட அம்மா, எனக்கு வந்து பண விஷயத்தை நினைச்சு கோபந்தான் வருகிறதா. பிறகு மீனா அங்கே போய் பணம் கொடுத்து வேலை வாங்கலாம் என்ற விஷயத்தை செந்திலுக்கு சொன்னதே அப்பா தான் என்கிறார். இதனை அடுத்து மீனா ஏன் பணம் கொடுத்தேன் என்ற விஷயத்தை வந்து அப்பாவுக்கு சொல்கிறார். பிறகு வந்து குமார் அரசியை வந்து வீட்டிற்கு வெளியில நிற்கிறத பார்த்த உடனேயே கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து கதிரம் அங்கே வந்து நிற்கிறார். இதனை அடுத்து கதிர் குமாரை பார்த்து, எதுக்காக இப்போ அரசியை கூப்பிட்டு கொண்டிருக்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு சரவணன் மயிலை பார்த்து, எல்லா விஷயத்திலையும் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.